இந்த மாதிரி தேங்காய் துருவி பழைய காலத்து இருக்கும் பார்த்தீங்களா, இது போல் இருக்கும். இதை வந்து வேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இதை எடுத்துக்கோங்க. இப்போ அழகாக இங்கே பாருங்கள் பிடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி மணி வந்து 9:10. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக. அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாம்பார், நக்க மணக்க ஹோட்டல் சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இட்லி சாம்பாரை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் வந்துட்டு மேலே போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த வெறுமனே செய்கிற சாம்பாருக்கு ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்குது, கம கம கமன்னு. இதில் ஊற்றிடலாம். அடுத்து இங்கே நாங்கள்லாம் பிசைஞ்சு அடிப்போம் சாம்பாரை, அதனால் நிறைய ஊற்றிக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ வந்து இட்லி சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் போட்டு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்டியாக சாம்பாருக்கும் இட்லிக்கும்.
நான் சீலா மீன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறது செதில், அதாவது பெறால் சொல்லுவோம் இல்லையா, அது எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன். இன்னொரு மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் துருவி பழைய காலத்து இருக்கும் பார்த்தீங்களா, இது போல் இருக்கும். இதை வந்து வேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இதை எடுத்துக்கோங்க. இப்போ அழகாக இங்கே பாருங்கள், பிடிச்சிக்கிட்டு கையிலே கூட வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். இது வந்து கொஞ்சமாக இருக்குது பெறால். நீங்கள் இப்போ இது வந்து அதிகமாக இருந்தால் கூட இந்த பல்லு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து சூப்பராக ஒரு கையிலே பிடிச்சிட்டு எடுக்கலாம். ஏன்னா அது வழுக்குது, க்ளீனாக வந்துடும். தெரியுதா பாருங்கள். பார்த்தீங்களா, சந்து பொந்து இந்து இண்டு இடுக்குன்னு வாங்க, அந்த மாதிரி எல்லாமே க்ளீனாக வந்துடுச்சு. அதனால் வேறு எதுவும் டூல்ஸ் தேவையில்லை, வாங்க வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி இதாக இருந்தால் எடுத்து நீங்கள் கத்திக்கு பதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, சீலா மீன் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன், க்ளீன் பண்ணி. ரொம்ப ஈஸி அது. பெறால் எடுக்கிறது நான் சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்களா, இங்கே நெத்திலி, கொஞ்சம் நெத்திலி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தேன், அதுவுமே எடுத்துட்டேன் நான். எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிக்கலாம். அதனால் இதுக்கு கொஞ்சமாக புளித்தண்ணி, நீங்கள் எலுமிச்சை பழம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்து விட்டுட்டு இது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். ஏன்னா நான் போட போகிறது வந்து ஃபிஷ் ஃப்ரை மசாலா. இப்போ இதுக்கு வந்து நான் இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் இருக்க அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஒன்று கொஞ்சம் குறைச்சிக்கலாம், 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். இதில் வந்து எல்லாமே இருக்கும், நம்ம எதுவுமே போட தேவையில்லை. உப்பு பத்தலைனா மட்டும் நம்ம போட்டுக்கலாம், பெரட்டி பத்தலைனா மட்டும் நம்ம போட்டுக்கலாம், பெரட்டி வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அப்படியே ஊறட்டும், அப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது வந்து சீலா மீனையும் போட்டு வறுத்தடிச்சு இது வந்து நெத்திலி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சீலா மீன் வறுவலும் நெத்திலி ஃப்ரையும் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம என்ன லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெள்ளை சாதம். அடுத்து இங்கே வந்து காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு சாம்பார் வச்சுருந்தேன், அது இருக்குது. அடுத்து இங்கே வந்து நேற்று வச்சுருந்த நெத்திலி குழம்பே நிறைய இருக்குது, அதை அப்படியே சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரசம், அதுக்கடுத்து இங்கே வந்து பீர்க்கங்காய் வந்து பொரியல், இங்கே வந்து சீலா மீன் ஃப்ரை வறுவல், நெத்திலி வறுவல், அப்புறம் வீட்டில் உர ஊற்றின தயிர். இதுதான் இன்றைக்கி லஞ்சுக்கு. அப்புறம் இங்கே இட்லி ஊற்றிருக்கேன் டின்னர் பாக்ஸுக்கு. அது கட்டும்போது நான் காட்டுறேன். வந்து இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து டின்னர் பாக்ஸில் வச்சிடலாம். எப்பவும் போல் என்னோடய பையனுக்கு வந்து 4 இட்லி தான், அதுக்கு மேலே அவர் சாப்பிட மாட்டார். அதனால் 4 இட்லி வச்சாச்சு. அடுத்து வந்து சாம்பார் ஊற்றிக்கலாம். நான் வந்து காலையிலே வந்துட்டு நான் இதுக்காகவே வச்சுட்டேன் இட்லிக்கு. ஏன்னா நைட்டு கொடுத்து விட்டுடலான்ட்டு. எனக்கு மீன் குழம்பெல்லாம் இருக்கு இல்லையா, சாம்பார்லாம் வேறு குழம்புலாம் வச்சா செலவாகாது. அதுக்காக நான் இப்படி பண்ணிட்டேன். நீங்கள் கூட அந்த மாதிரி வந்து கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் வேறு ஏதாவது குழம்பு வைக்க முடியாத சூழ்நிலைன்னா இதையே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சு கட்டி கொடுத்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நல்லா சூடு பண்ணிட்டு தான் கட்டியிருக்கேன். எப்போவுமே சூடு பண்ணிட்டு கட்டணும், அப்புறம் ஆறணும், ஆற வச்சு தான் கட்டணும். இப்போ கட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்குமே இட்லியை வெய்ய சொல்லிட்டா. இட்லி சாம்பார்னா சாப்பிட மாட்டா, இப்போல்லாம் சாப்பிட்றா, கொஞ்சம் வெய்யணும். ரெண்டு இட்லி வச்சுருக்கேன். அந்த அம்மா வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டா கூட சாப்பிடுவாங்க. சாம்பார் வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பீர்க்கங்காய் பொரியல் வச்சுக்கிறேன். இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, வேறு வழியில் வச்சு தான் கொஞ்சம் வச்சுட்டேன். அடுத்து நம்ம வந்து மீன் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, மீன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு இட்லி எடுத்துருவா. நான் தான் மீன் சாப்பிட்றேன் இல்லை அப்படின்னு எப்படியாவது போகட்டும், நம்ம என்ன பண்ண முடியும். அவ்வளோதான், 2 மீன் வச்சுருக்கேன். இவன் தேவைப்பட்டால் கூட வச்சு விட்டுருவோம். இப்போ அவளுக்கு இது வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஒரு சின்ன டிப் ஒன்று சொல்கிறேன். எனக்கு அப்பப்போ தோணும் போது தான் நான் வந்துட்டு சொல்லுவேன். ஏன் கேட்டிங்களா, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியுதா? சார்ஜர், செல்ஃபோன் சார்ஜர் பின்னு தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து தான் நம்மளுக்கு பேக் சைடு வரும், அந்த மேலே உள்ளது ஃப்ளாட்டாக இருக்கும். சில சமயம் அது நம்மளுக்கு தெரியலன்னா என்ன பண்ணணும், திருப்பி சொருவி வச்சுருவோம் இல்லையா, அது தெரியும். அதுக்கு இருட்டில் கூட சாரி நம்மளுக்கு வந்து தடவி பார்க்க முடியல, அவ்வளோ தெரியலன்னா கூட டக்குன்னு இந்த மேலே இருக்கிற இதை பார்த்து நம்ம பின் நேரத்தில் செல்லில் போட்டுருவோம். அது என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா நெயில் பாலிஷில் தான் எடுத்து ஒரு டாட் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து டக்குன்னு வந்து இருட்டாக இருக்குதுன்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கிற போது நல்லாவே தெரியும், பெரிய டாட் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதுக்குமே வந்து மேல் சைடில் போட்டு விட்ருக்கேன் பாருங்க, தெரியுதா பாருங்க. இந்த பக்கம் போடுறதுக்கும் அது மேலே போட்டுருக்கோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பேக் சைடை திருப்பி கூட போட்டுட்டு எடுப்போம் எத்தனையோ முறை. அப்படி 10 தடவை நம்ம போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம செல்லோட அந்த பின் ஹோல்டர் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா செல்லே பழ போயிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க.
சாப்பாடு போட்டாச்சு. நெத்திலி குழம்பு, அதுக்கடுத்து வந்து இங்கே வந்து சீலா மீன், அதுக்கப்புறம் இங்கே வந்து நெத்திலி வறுவல் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் பீர்க்கங்காய் பொரியல், கொஞ்சம் ரசம் வச்சுருக்கேன். சாப்பாடு கம்மியாக தான் போட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம்.